அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கயல்விழி சீமானுக்கு தொடர்ச்சியாக குவியும் எதிர்ப்புகள் காரணம் என்ன? இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய மனைவி கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கயல்விழி சீமானை எதிர்க்கக்கூடிய விஷயமாகவே மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தம்பி தங்கங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது திமுக அதிமுக மாதிரி வாரிசு அரசியலை முதன்மைப்படுத்துது அப்படின்னும், இந்த ஒரு விஷயத்தினால நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய கெட்ட பேர் தான் கிடைக்க போகுது அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் ட்விட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கயல்விழி சீமானை குறித்து நிறைய வெறுக்கக்கூடிய போஸ்ட்டுகளையும் கமெண்ட்டுகளையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சீமான் அவர்களுக்கு அறிவுரையாகவே நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம கட்சியில் இருக்கவே கூடாது அண்ணா அப்படின்னும், வாரிசு அரசியல் நம்மளுடைய கட்சிக்கே இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தையே நீங்க தான் சொன்னீங்க. ஆனால் தற்போது இந்த மாதிரி அன்னைக்கு கயல்விழி சீமான் பண்ற விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு அடுத்தபடியாக அவங்க தலைவராகிற மாதிரியான விஷயங்களை முதன்மைப்படுத்துது அப்படின்னும், இந்த ஒரு விஷயம் நம்ம கட்சிக்கு வேணாம் அப்படின்னு நேரடியாகவே சீமானை டேக் பண்ணி நிறைய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான போஸ்ட்டுகளை நிச்சயமாக இன்றைய தினம் சீமான் பார்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைரலாக இந்த போஸ்ட்டுகள் போயிட்டு இருக்கு. என்னதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் கயல்விழி சீமானுக்கு சாதகமாகவும் ஆதரவாகவும் செயல்பட்டாலுமே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கயல்விழி சீமான் திறந்து வச்சிருக்கிறது அப்படின்றது சுத்தமாக ஏற்கும் வண்ணம் இல்லை அப்படின்னும், அண்ணன் சீமான் அவர்கள் திறந்திருக்கலாம், இல்லை இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடியவங்களோ இல்லை அடிமட்ட தொண்டர் திறந்திருந்தா கூட இந்த அளவுக்கு எங்களுக்கு கோபம் வந்திருக்காது அப்படின்னும், அது எப்படி கட்சியில் ஒரு உறுப்பினராக கூட இல்லாமல் ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக கயல்விழி சீமான் செயல்படலாம் அப்படின்றதான் நிறைய பேர் எழுப்பக்கூடிய கேள்வியாகவே இருக்கு. கயல்விழி சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சியின் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்றத நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. கட்சியுடைய ஒரு அடிமட்ட தொண்டராக தான் கயல்விழி செயல்படுறாங்க அப்படின்றதையும், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் நிறைய ஒரு அன்பும் பாசமும் என்னை விட அதிகமாக கொண்டிருக்காங்க கயல்விழி, அதனால தான் நிர்வாகிகள் அவங்க மேல அதிக அளவில் பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக கயல்விழி தொடர்ந்திருக்கலாம் அப்படின்றத நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஏன்னா அரசியலுக்கோ இல்லை இரண்டாம் கட்ட தலைவராகிறதுக்கோ கயல்விழி சீமானுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்றத நேரடியாக கயல்விழி சீமானே சொல்லியிருக்கக்கூடிய பதிவாக இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான குழப்பங்கள் தேவையில்லாம எதனால வருது அப்படின்ற ஒரு கேள்வியாக பார்க்கும்போது, கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் திமுக கட்சிக்கோ இல்ல பாஜக கட்சிக்கோ சாதகமாக செயல்படுறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு குடும்பமாக செயல்படுறத பிடிக்காத ஏதோ ஒரு கட்சி ஏவி விட்டு தான் இந்த மாதிரியான காரியங்களை பண்றாங்களோ அப்படின்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. நாம் தமிழ் கட்சிக்கு என IT wing இருக்க மாதிரி திமுக இருக்கவங்களும் நாம் தமிழர் கட்சி IT wing அப்படின்னு பேரை வச்சுட்டே நிறைய வேலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இந்த விஷயம் குறித்து முழுமையான தகவலை இன்னும் கொஞ்சம் நல்ல நிச்சயமாக வெளியிடுவோம். நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே இருந்து செயல்படக்கூடிய அந்த துரோகிகளை இன்னும் கொஞ்சம் நல்ல சீமான் அவர்கள் கண்டுபிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.